Sunita Williams பாதுகாப்பான முறையில தரையிறங்கிட்டாங்க. இந்திய நேரப்படி விடிகாலையில மூணு இருபத்தி ஏழு ஏஎம்க்கு தரையிறங்குவாங்கன்னு சொல்லி NASA அறிவிச்சிருந்துச்சு. அதே டைமுக்கு தரையிறங்கிட்டாங்க. அதே மாதிரி இவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. இந்தியாவோட எந்த மாநிலம்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்க அப்பா தீபக் பாண்டே, அம்மா வந்து போனிக் பாண்டே. சுனிதா வில்லியம்ஸோட சேர்ந்து நான்கு விண்வெளி வீரர்கள் ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வதேச விண்வெளி நிலையத்துல சில தொழில்நுட்ப பிரச்சனை ஏற்படுது. அது சரி செய்வதற்காக அவங்க பயணத்தை மேற்கொள்றாங்க. அவங்க அங்க போயிட்டு ஒரு வாரத்துல திரும்பி வந்துருவாங்கிற சூழ்நிலையில தான் அவங்க போறாங்க. அங்க போய் இருக்கிற தொழில்நுட்ப பிரச்சனை எல்லாம் சரி செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க திரும்பி வரலாம்னு எதிர்பார்க்கும் போது அவங்க போன விண்கலத்துல பிரச்சனை ஏற்படுது. அதனால அவங்களால திரும்பி வர முடியல. ஒன்பது மாசம் அங்கேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த சூழ்நிலையில எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ்ங்கிற நிறுவனத்துல இருந்து டிராகன்கிற விண்கலத்தை அங்க அனுப்பிச்சு விடுறாங்க, அவங்கள திரும்பி கூட்டிட்டு வர்றதுக்காக. அப்படி அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்ட அந்த விண்கலம் வெற்றிகரமா மார்ச் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு விடிகாலையில வெற்றிகரமா பூமியை வந்து அடைஞ்சிச்சு. சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சிக்கு போன முதல் பெண்மணி கல்பனா சாவ்லா, அவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. ரெண்டாவதா போனதோ Sunita Williams, அவங்களும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. சுனிதா வில்லியம்ஸை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி எட்டு நாட்கள் வந்து விண்வெளியிலேயே தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வரலாற்று சாதனை வந்து படைக்கிறாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா அதிக நாட்கள் விண்வெளியில இருந்த பெண்மணிங்கிற ஒரு சாதனையும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மூணு முறை சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு பயணத்தை மேற்கொண்டாங்க அப்படிங்கிற இன்னொரு சாதனையும் அவங்க இடம் பிடிக்கிறாங்க. இந்த சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு செல்வதற்காக அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யாவை சேர்ந்த விண்வெளி வீரர்கள்லாம் சென்றிருந்தாங்க. எலான் மஸ்கோட SpaceX நிறுவனம் அடுத்த கட்டமா மக்களை விண்வெளிக்கு செல்வதற்கான முயற்சியை மேற்கொள்ளும். இதுல என்னென்ன தொழில்நுட்ப பிரச்சனை எல்லாம் ஏற்பட்டுச்சோ அதெல்லாம் சரி செஞ்சு விண்வெளிக்கு மக்கள் கூடிய விரைவில் போவாங்க அப்படிங்கிறது எலான் மஸ்கோட நம்பிக்கை. Sunita Williams உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாம இருந்தா லைக் பண்ணிக்கோங்க.